சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம், மாணிக்க வாசக பெருமாள் அருளி செய்த திருக்கோவையார்லேருந்து பாடல் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பாடல் எண் 2, ஐயம். போதோ விசும்போ புனலோ பனிகளது பதியோ யாதோ அறிகுவது ஏதும் அரிது யமன் விடுத்த தூதோ அணங்கல் துணையோ இணையிலி தொல்லை தில்லை மாதோ மடமயிலோ என நின்றவர் வாழ்பதியே. தெரிய அரியதோர் தெய்வம் என்ன அருவரை நாடன் ஐயுற்றது. பதிகம் எண் 3, தெளிதல். பாயும் விடை அரண் தில்லை அண்ணால் படைக்கண் இமைக்கும் தோயும் நிலத்தடி தூமலர் பாடும் துயரம் எய்தி ஆயும் மணனே அணங்கு அல்லல் அம்மா முளை சுமந்து தேயும் மருங்குல் பெரும் பனைத்தோள் இச்சிறுநுதலே. அணங்கு அல்லல் என்று அயில் வேலவன் குணங்களை நோக்கி குறித்து உரைத்தது. பதிகம் எண் 4, நயப்பு. அகல்கின்ற அல்குல் தடமது கொங்கை அவை அவம் நீ புகழ்கின்றது என்னை நெஞ்சு உண்டே இடை அடையார் புறங்கள் இகல் குன்ற வில்லில் செற்றோன் தில்லை ஈசன் எம்மான் எதிர்ந்த இகல் குன்ற பல் உகுத்தோன் பழனம் மன்ன பல்வளைக்கே. வண்டு அமர் புரிகுழல் ஒண்தொடி மடந்தையை நயந்த வள்ளல் வியந்து உள்ளியது. பார்த்தீங்கன்னா திருக்கோவையார் சிறப்பு சிறப்பு சிறப்பு. பிடிச்சதை லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். திருச்சிற்றம்பலம்.